ஏய் நல்லா உட்காந்துட்டியாடா? டேய் சஞ்சய் நல்லா உட்காந்துட்டியா என்ன?
நல்லா உட்காரலனா மட்டும் வீட்டில் விட்டுருவீங்களாக்கோ? எப்படினாலும் கூட்டிட்டு தானே போவீங்க. உட்காந்தாச்சு உட்காந்தாச்சு.
என்னடா ரொம்ப சலிச்சுக்கிற? ஏண்டா புட்டு வண்டியில இருந்து ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
பச்சை புள்ளன்னு கூட பார்க்காம வேலை பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறீங்களே, உங்ககிட்ட எல்லாம் நான் என்ன பேசுறது?
என்னங்க மாமா எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? ஏடா சஞ்சய் புட்டு போயிட்டு வரேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல போறீங்க?
ஆமா, நாங்க என்ன ஃபாரின் டூரா போறோம்? இங்க இருக்கிற பாபநாயகி மலையை போறோம். அங்க போய் சும்மா வர போறோம், எல்லா வேலையும் செய்ய போறோம். இதுக்கு போயிட்டு வரேன்னு வேற சொல்லணுமாக்கும்? இந்த மாதிரி துரோகிங்களை நான் பார்த்ததே இல்லை. டேய் அண்ணா, இவங்க உண்மையிலேயே நம்மளை பெத்தவங்களா இல்லைன்னா எங்கேயாவது காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்களா? டேய் ஒழுங்கா அண்ணன் கூப்பிடு. போடா, நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்கிற. இங்க அவனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, இப்போ நீ அண்ணான்னு கூப்பிடுறது ஒண்ணுதான் பிரச்சனையாக்கும்.
டேய் என்னடா பேசிட்டு இருக்கிறீங்க? ஏன்டா இப்படி சலிச்சுக்கிறீங்க? உங்க தாத்தா ஊருக்கு தானே போறீங்க, நல்லா பாத்துப்பாரு, பத்திரமா போயிட்டு வாங்க சரியா?
டேய் புட்டு சஞ்சய் பாய் சொல்லுங்கடா.
டேய் பேசாம உங்க அம்மாக்கு பாய் சொல்லிருங்க. இங்க பேசுறது அவ கேட்டானா சாமி அடிடுவாளாக்கு.
<laughs> பாய்.
ஆ இப்ப எப்படி இருக்குது? இப்படி சிரிச்சுட்டே போகணுமாக்கோ? ஏப்ப பார் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அங்க போய் தாத்தா சொன்ன பேசல கேட்டு நடந்துக்கோங்க சரியா? பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு சீக்கிரமா வீடு வந்து சேருங்க.
சரி சரி நாங்க போயிட்டு வரோம்.
டேய் பேரண்டிங்களா, இதுதான் நம்ம வயலு.
தாத்தா, நாங்க என்னமோ புதுசா வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. அதான் வருஷம் வருஷம் வரோம்ல லீவுக்கு.
பேரண்டிங்களா, இவ்வளோ வருஷம் நீங்க சும்மா சுத்தி பார்க்க தான் வருவீங்க, இந்த வருஷம் வேலை பார்க்க வந்திருக்கீங்க.
ஐயோ, அத வேற சொல்லி சொல்லி ஏன் டென்ஷன் பண்றீங்க?
<laughs> என்று வேற எவ்வளோ அழகா இங்கிலீஷ்ல பேசுறான்.
ஐயோ தாத்தா, இப்ப என்ன வேலை பார்க்கணும் அது சொல்லுங்க. எங்க அம்மா மாதிரியே வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க.
இங்க பாருப்பா, இந்த பக்கம் தக்காளி போட்டிருக்கிறேன், இந்த பக்கம் காய்கறி போட்டிருக்கிறேன். எல்லாத்தையுமே பறிச்சு சாக்கு மூட்டையில கட்டணும். அதுக்கப்புறமா சாக்கு மூட்டை எல்லாத்தையுமே வீட்டில் கொண்டு வந்து வைக்கணும். சாக்கு மூட்டையில நீங்கள் தூக்க மாட்டீங்க. ஒன்று பண்ணுங்க, இங்கே வச்சிருக்கிற சாக்கில் எல்லா காய்கறிகளையும் வெட்டி பத்திரமா எடுத்துட்டு வந்து வைக்கணும். செடிக்கு ஒன்றுமே ஆயிடக்கூடாது, சரியா?
தாத்தா, இந்த காய்கறி எல்லாம் பறிக்கணும்னா பத்து நாள் ஆகும். எப்படி ஒரே நாள்ல பறிக்க முடியும்?
என்னது பத்து நாளாக பறிப்பியா? பத்து நாளாக ஆள் விட்டு பறிச்சா யார் கூலி கொடுக்கறது? ஒரே நாளில் பறிக்க வேண்டிய காய் தான் இதெல்லாம். ஒரே நாளில் நானாக இருந்தேன்னா பறிச்சு போட்டுருவேன். உங்கள் அம்மாவாக இருந்தால் மூணு ஏக்கர் பறிப்பாளாக்கும்.
எங்க அம்மாவை வச்சு வேலை வாங்க வேண்டியதானே? எங்க அம்மா எதுக்கு எங்க அப்பா கட்டி கொடுத்தீங்க?
இந்த வேக்கானமெல்லாம் நல்லா பேசுகிற நீ வாய் முதல்ல உனக்கு ஜாஸ்தியாகி போச்சாக்கு. போய் களத்தில் இறங்கி வேலையை பாரு.
போறேன் போறேன், போய் பறிக்கிறேன்.
ஹம், நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய என்னைய கொண்டுட்டு வந்து இப்படி வச்சு செய்யறாங்களே.
சஞ்சு, செடிக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது சரியா?
இங்க மனுஷனே நொந்து நூடுல்ஸே நிக்கிறான், செடிக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாதான். சரிங்க தாத்தா போங்க.
புட்டு நீ வா, உனக்கு பால் எப்படி கறக்கணும்னு சொல்லித்தரேன்.
விட மாட்டேங்கிறே. இன்னைக்கு தான் தாத்தா வந்திருக்கேன், ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நாளையில இருந்து வேலை பார்க்கவா? அப்ப நானும் ரெஸ்ட் எடுக்கவா?
உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லவா?
இல்ல நான் காயை பறிக்கிறேன். தாத்தா சீக்கிரமா வாங்க, மாடை போய் பார்க்கலாம்.
என்று பொண்ணு நல்லா தான் வளர்த்திருக்கிறா. அம்மானோன்னு எப்படி பயப்படுதுங்க. பேராண்டி, இதான் நம்மளோட மாடு, பேரு லக்ஷ்மி. பால் நல்லா கொடுக்கும். பாலை ஒழுங்கா கறந்து நம்ம சந்தையில கொண்டு போய் விற்கணுமாக்கோ. தாத்தா எப்படி பால் கறக்கணும்னு சொல்லித்தர, அதே மாதிரி கற சரியா?
தாத்தா பால் கறக்கறதெல்லாம் இருக்கட்டும் தாத்தா, எனக்கு மாடை பார்த்தாலே பயமா இருக்குது, முட்டிருமா?
அதெல்லாம் முட்டாது, தடவி தடவி கொடுத்து பாலை கறக்கணுமாக்கோ. வா வா நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டே இப்படி உட்காந்துக்கணும். அதுக்கப்புறம் இதுதான் பாலோட காம்பு. இதை பிடிச்சி மெதுவாக இப்படி இழுத்தோன்னா பால் வரும் சரியா? இங்கே வா, எப்படி கறக்கணும்னு பாரு.
தாத்தா சொல்லிட்டீங்களே, நீங்க எந்திரிங்க, பால் எப்படி கறக்குறேன்னு மட்டும் பாருங்க.
முப்பாத்தா உள்ளைங்கன்னா சும்மாவா? கண்ணில் பார்த்தோன்னா கை செய்யுது ஆட்டோமேட்டிக்கா. சரி சரி, சுத்தமாக பாலை கறந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. நான் போய் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன்.
தாத்தா இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
ஸ்நாக்ஸா? அப்படின்னா என்னப்பா?
ஸ்நாக்ஸ்னா என்னன்னே தெரியல, உங்ககிட்ட எங்க போய் நான் கேக்குறது?
சொல்லு புட்டு, என்ன?
தாத்தா திங்கிறதுக்கு தின்பண்டம் எதுவும் இல்லையான்னு கேட்டேன்.
ஓ அதுவா, வீட்டில் சுசியா செய்ய சொல்லியிருக்கிற, கொடுத்து அனுப்புற, தின்னுட்டே வேலை பாருங்க சரியா?
தாத்தா சுசி எல்லாம் என்ன தாத்தா யாருமே திங்க மாட்டாங்க. எனக்கு கேக் சாப்பிடணும் போல இருக்கு, கேக் வாங்கிட்டு வந்து தரீங்களா? அப்படியே வெயிலுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுங்க தாத்தா.
என்னது கேக்கு ஐஸ்கிரீமா? அதெல்லாம் உங்கள் ஊரில் தான் கிடைக்கும். நான்லாம் கண்ணுலயே பார்த்ததில்ல. வேணா பழைய கஞ்சி வேணா கரைச்சி வைக்க சொல்கிற, வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கும், குடிக்கிறீங்களா?
தாத்தா ப்ளீஸ், நான் பால் கறக்கணும், கிளம்புறீங்களா?
சரி, நான் போய் நீராகாரம் கொண்டுட்டு வரேன், நீ போய் வேலை பாரு.
Hi Lakshmi, my name is Puttu. நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சமா பால் கறந்துக்கலாம்னு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? கறந்துக்கவா? பேசுங்க.
மா.
அப்படியே எங்க தாத்தா மாதிரியே கத்துறீங்க. எல்லாம் எங்க தாத்தா ட்ரைனிங் போல. அவர் வாட்டிக்கு இதை கை வச்சா பால் வருங்கிறாரு, கை வச்சு பார்த்தா ஒண்ணும் வரலையே. பேசாட்டுல யூடியூப்ல பாத்திர வேண்டிதான். பசுமாட்டில் பால் கறப்பது எப்படி? என்ன வரவே மாட்டேங்குது. சரி இங்கிலீஷ்ல சொல்லுவோம். How to making goat milk. என்ன இதுவும் வர மாட்டேங்குது? யார்கிட்ட கேட்கலாம்? நமக்கே தெரியல போது வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்ல. சரி, வேற ஏதாவது ட்ரை பண்ணுவோம். பேசாம யூடியூப்ல பால் எப்படி கறக்கிறதுன்னு பார்த்தலாமே. ஆ, யாரோ ஒருத்தர் பாட்டு பாடியே மாட்டு அடக்கி இருக்காரு. பேசாம நாம பாட்டு பாடியே பால் கறந்தா என்ன? கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன், உலகத்துல உன்னை போல ஒரு கிறுக்கனும் பிறந்ததில்ல. யாகு யாகு பண்ணி பார்த்தேன், இவள போல இந்த உலகத்தில் இன்னொருத்தன் பிறந்ததில்ல.
சஞ்சய்,
என்ன தாத்தா, எதுக்கு இந்த கத்து கத்துறீங்க?
மாடு என்ன பண்ணி வச்சிருக்க? அது வாடிக்கு ஆடிக்கிட்டே இருக்குது.
ஐயோ தாத்தா, புது டெக்னாலஜி. பாட்டு பாடியே அந்த காலத்துல ஒருத்தர் மாட்டு அடக்கியிருக்காராம். அதனாலதான் பாட்டு பாடுனா பால் வரும்னு பாட்டு பாடிட்டு இருக்கேன். ஆனா பால் தான் வரல தாத்தா.
ஐயோ ஐயோ, இப்படி பாட்டு போட்டு இது டான்ஸ் ஆடிட்டு இருந்தா பால் எங்கிருந்து வரும்? தள்ளு, நான் கறந்து பாக்குறேன். ஹே லக்ஷ்மி, ஹே ஹே ஹே, ஏ நில் லக்ஷ்மி.
இந்த காய்கறி ஒரு பத்து நாளைக்கு போதும். தாத்தா இதுக்கு மேலேயே பறிக்க சொல்லிருப்பாரு. இல்ல இல்ல, அவருக்கு இதுவே அதிகம் தான். வரட்டு வரட்டு கேட்போம். அது வரைக்கும் நம்ம யூடியூப்பை பார்ப்போம்.
சஞ்சய்,
என்ன தாத்தா, எதுக்கு இந்த கத்து கத்துறீங்க?
சஞ்சய் என்ன பண்ணிட்டு இருக்க? காய்கறி எல்லாம் பறிக்காம.
ஐயோ தாத்தா, பத்து நாளைக்கு தேவையான காய்கறி எல்லாம் பறிச்சு வச்சுட்டேன். இது பத்து நாள் இல்ல, பதினஞ்சு நாளே வரும். இதுக்கு மேல காய்கறி பறிச்சு நம்ம வீட்டுல யார் சாப்பிடுறது?
ஐயோ சஞ்சய், செடியில் இருக்கிற எல்லா காய்கறியும் பறிச்சாதான் சந்தையில கொண்டு போய் போட்டு வியாபாரம் பண்ண முடியும். அதுக்கு தான் உன்னை பறிக்க சொன்னேன். நீ என்ன வீட்டுக்கு தேவையான காய்கறி மட்டும் பறிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிற?
என்ன தாத்தா சொல்றீங்க? செடியில இருக்கிற எல்லா காய்கறியும் பறிக்கணுமா? ஐயோ, இதெல்லாம் பறிக்க பத்து நாள் பத்தாதுப்பா. இதுக்கெல்லாம் ஒரு மாசமாவது வேணும். உங்களே தாத்தா இவ்ளோ காய்கறி போட சொன்னாங்க. நமக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு மட்டும் போட்டா பத்தாதா?
ஐயோ சஞ்சய், இந்த காய்கறி எல்லாம் போட்டது நம்ம சாப்பிட்றதுக்கு இல்ல, சந்தையில கொண்டு போய் வியாபாரம் பண்றதுக்கு. நீ என்ன நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் பறிச்சா போதுங்கிற?
ஐயோ தாத்தா, இதெல்லாம் முதல்ல விளக்கமா சொல்லணும்ல. நான் இதுவே அதிகம்னு ஜாலியா யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, நைட் ஆக போகுது. இனிமேலே இதெல்லாம் பறிச்சிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. நம்ம பேசாம நாளைக்கு வந்து பறிக்கலாமா?
ஹம், உங்களை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. என்ன ஒண்ணு எப்படிதான் வச்சு சமாளிச்சோட தெரியல. வாங்க வீட்டுக்கு போவோம். ஆக மொத்தத்துல இன்னைக்கு பாலும் கறக்கல, காய்கறியும் பறிக்கல. இன்னைக்கு வேலையே மொத்தமா வேஸ்டா போச்சு.
ஏன்னா புட்டு, பால் கறக்க போனியே, என்னாச்சு? ஐயோ அண்ணா, அது என்ன தெரியுமா ஆச்சு? பாட்டு போட்டனா மாடு குசில ஒரே டான்ஸ். அதுல பாலை பூரா கறந்து கறந்து வெளியே கொடுத்துருச்சு. என்னது, பாலை கறந்து வெளியே கொடுத்துருச்சா? அது எப்படிடா கொடுக்கும்? ஆ, இப்ப சொல்றேன் கேளு. <laughs> ஏ புட்டு, தாத்தா பார்த்து சாக்காயிருப்பாரே. சாக்கு மட்டுமா ஆனாரு, அவருக்கு நெஞ்சு வலி ஒண்ணுதான் வரல. அப்படி என்ன பாட்டு போட்ட? ஆ, தலைவர் பாட்டு. கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன், உலகத்துல இவள போல ஒரு கிறுக்கியும் கிடைச்சதில்ல. இந்த பாட்டுக்கு ஊரே ஆடும், அட்லீஸ்ட் மாடு ஆடாதா? தாத்தா நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. நம்மள வச்சு சமாளிக்கிறதே தாத்தா கொஞ்சம் கஷ்டம்தான்.
பாத்தீங்களா மக்களே, எங்கேயாவது வந்து ஒழுங்கா வேலை பார்ப்பானுங்கன்னு பார்த்தோம்னா எங்க அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறானுங்க பாருங்க. எல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்களை சொல்லணும். டூ கே கிட்ஸில் அப்படிதான் இருப்பாங்க. என்ற பிள்ளைங்களை இந்த பாடு படுத்துச்சுன்னா குஷ்பக்கா பிள்ளைங்களும் உமா பிள்ளையும் என்ன பண்ணுதோ தெரியல. அதை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.